அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிடர் ஜோதிட கலாநிதி VN தனக்கோடியின் வணக்கம். நாம் இப்போது குரு ஆறில் நின்றால் என்ன பலன் தருவார் என்று பார்ப்போம். அதாவது லக்னத்துக்கு ஆறில். நமக்கு குரு பயிற்சி பலன் சொல்பவர்கள் அனைவரும் ராசிக்கு ஆறில் வைத்து பலன் சொல்கிறார்கள். ராசிக்கு ஆறு என்பது உடல்நிலைகளுக்கு மட்டுமே பார்க்க வேண்டும். குரு லக்னத்திற்கு ஆறில் இருந்தால்தான் மற்ற எல்லா பலன்களையும் நாம் சொல்ல முடியும். ஏனென்றால் லக்னம் என்பது உயிர், ராசி என்பது உடல். உடல்நிலை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமானால் ராசிக்கு எந்த இடத்தில் குரு இருக்கிறார் என்று பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஆனால் ஒருவருக்கு என்ன நடக்கும் என்பதற்கு லக்னத்தை வைத்தே பார்க்க வேண்டும். அப்படி பார்க்கும்போது லக்னத்திற்கு ஆறில் குரு இருந்தால் எப்போதும் இவருக்கு மனசஞ்சலம் அடிக்கடி இருக்கும், இடம் மாற்றம் ஏற்படும், தந்தைகள் சொத்து தந்தை காலத்திலேயே அழிந்துவிடும். அதாவது அவருக்கு அந்த ஜாதகருக்கு பரம்பரை சொத்துகள் அனுபவிக்க முடியாது. அதேபோல் இவருக்கு அரசாங்க விரோதங்கள் ஏற்படும். அரசாங்க வேலை கிடைப்பது என்பது அரிது. அது இந்த ஜாதகருக்கு சனி திசை வந்தால் இவரை மிகவும் கஷ்டப்படுத்தும். அடிக்கடி நோய் தொல்லைகள் உண்டாகும். இந்த திசை இவரை பொறுத்த மட்டில் குரு ஆறில் இருப்பவர்களுக்கு மிக கஷ்டமான நிலையே கொடுக்கிறது. இந்த ஜாதகருக்கு சோம்பல் தன்மை அதிகம் இருக்கும். எந்த வேலையிலும் ஈடுபாட்டோடு செய்ய மாட்டார். அதேபோல் இவர் ஜாதகம், அதாவது ஜோதிடம் படிப்பாரேயானால் அந்த ஜோதிடம் இவருக்கு நன்றாக வரும். ஏனென்றால் இவர் ஆறில் இருக்கும்போது யாருக்கும் தெரியாத ஒரு சமாச்சாரங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற மன எண்ணம் இருக்கும். ஆகவே இவருக்கு ஜோதிடம் கற்றுக்கொண்டால் நல்ல நிலை ஏற்படும். இதில் மோசமான ஒரு நிலை என்னவென்றால் இவர்களுக்கு பல பெண்களுடன் தொடர்பும் ஏற்படும். அதனால் பண நஷ்டமும் ஏற்படும். அதேபோல் இவருக்கு ஒரு பெண்ணை பிடிக்கவில்லை என்றால் உடனே அவரை விட்டு விலகிவிடுவார். அது மாதிரி புத்திர பாக்கியம் என்று பார்க்கும்போது குரு ஆறில் இருந்தால் கொஞ்சம் தாமதமாக புத்திர பாக்கியம் உண்டாகும். ஆனால் ஒரே ஒரு ஆண் குழந்தை பிறக்கும். குழந்தை இல்லை என்று எப்போதும் சொல்லக்கூடாது. குரு ஆறில் இருந்தால் ஒரு ஆண் குழந்தை கண்டிப்பாக இவருக்கு பிறக்கும். ஒரே ஒரு குழந்தை தான். இதுதான் இந்த ஆறில் இருக்கும் குருவிற்கான விதி. அதேபோல் இவருக்கு இவருக்கு வரும் மனைவியால் எந்த விதமான லாபமும் இருக்காது. ஆகவே குரு ஆறில் இருப்பவர்கள் கவனமுடன் நடந்து கொள்ள வேண்டும். இதற்கு பரிகாரமாக குரு ஆறில் இருப்பவர்கள் மிகவும் நலிந்த பிராமணருக்கு உதவிகள் செய்ய வேண்டும். அவருக்கு தேவையானவற்றை வாங்கி கொடுக்க வேண்டும். ஆடை அணிகலன்கள், அவர் வாழ்வதற்கு ஏதாவது ஒரு ஏற்பாடு, இல்லை அவரை அழைத்து சென்று ஒரு நல்ல முதியோர் இல்லத்தில் சேர்த்துவிட்டு அதற்கான செலவுகளை பராமரிப்பது போன்றவை செய்தால் இவருக்கு சிறப்பாக இருக்கும் வாழ்க்கை. ஆகவே இதை அனைவரும் கவனத்துடன் கொள்ளுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். பள்ளிப்பாளையம் தனக்கோடி, ஃபோன் நம்பர் 93 64 11 12 94. நன்றி, வாழ்க வளமுடன். வணக்கம்.